கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். வணக்கம். கடலை பருப்பும் தக்காளியும் போட்டு கூட்டு வைக்க போகிறோம். குழம்புக்கு போடுற கடலைப்பருப்பு, சீரகம், கடுகு உளுத்தம் பருப்பு போட்டிருக்கோம். ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி, ரெண்டு பேருக்கு நான் சொல்கிறது. ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி. இது நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு போட்டு கல் உப்பு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூனுக்கே கம்மியாக மிளகாப்பொடி, வீட்டு மிளகாப்பொடி. நல்லா வதங்கட்டும். கடலைப்பருப்பு தண்ணி வேகட்டும், கொதிக்கட்டும். கடலைப்பருப்பு நல்லா வெந்துச்சு, அதனால் தண்ணியை மட்டும் ஊற்றிருக்கோம். வேக வச்ச கடலைப்பருப்பு வேகட்டும். வச்சு பாருங்கள், இந்த மெத்தடில் நல்லாயிருக்கும்.
அருமையான கடலை பருப்பு தக்காளி போட்டு போட்டு வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். சூப்பராக வச்சு பாருங்கள். வச்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாங்காய் தாளிக்க போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் கம்மியாகவே யூஸ் பண்ணுங்கள் எல்லாத்துக்கும். ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு, சீ கடுகு உளுத்தம் பருப்பு, மாங்காய் ரெண்டு கருவேப்பிலை. மாங்காய் எப்படி தாளித்து பாருங்கள். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுங்க, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் கொஞ்சம் தனி மிளகா பொடி. அவ்வளோதாங்க மாங்காய் தாளிச்சு. பார்த்தீங்களா? ரொம்ப போடக்கூடாது மிளகா பொடி, இதெல்லாம் கம்மியாக தான் போடுவேன் எல்லாமே. பார்த்துங்க. இந்த மாதிரி தாளித்து பாருங்கள், நல்லாயிருக்கும் சாம்பார். மாங்காய் தாளிச்சாச்சு. கேரட் பொரியல், கடலை பருப்பு தக்காளி கூட்டு, மாங்காய்.